ரொம்ப நாளா யாரையாச்சும் லவ் பண்ணிட்டு இருக்கீங்க, வீட்டுல சொல்லி வச்சிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ வரைக்கும் வந்து ஃபார் சப்போஸ் இப்போ வரைக்கும் வந்து நீங்க கெரியர்ல பெருசா குரோத் இல்லாம இருக்கீங்க, குரோத்துக்காக எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. ஆனா சுக்கிரனுடன் இணைந்து இருக்கிறதுனால நீச்சபங்க ராஜயோகம் கொடுத்துட்டு இருக்காரு. சோ உங்களுக்கு மானிட்டரி கெயின்ஸ்ன்றது ரொம்ப நல்லா இருக்குது. அப்படி சில பேருக்கு என்னன்னா துர்காஷ்டகம் படிச்சுக்கிட்டா கன்னி ராசிக்காரங்களுக்கு. இப்போ கன்னி ராசிக்காரங்களுக்கு இந்த மார்ச் மாதம் எந்த மாதிரியான பலன்கள் இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். கன்னி ராசிக்காரங்களுக்கு பாத்தீங்கன்னா உங்களோட ராசிநாதரான புதன் வந்து உங்களுக்கு 7ஆம் வீட்டுல நீச்சபங்க ராஜயோகம் ஆயிருக்காரு சுக்கிரனுடன் இணைந்து இருக்கிறதுனால. இந்த டைம் பீரியட்ல கன்னி ராசிக்காரங்களுக்கு உங்களோட லைஃப் பார்ட்னர் மேல நீங்க வந்து ரொம்ப அதிகமா கேர் எடுத்து பார்ப்பீங்க. லைஃப் பார்ட்னரை வந்து ஒரு குழந்தை போல நீங்க வந்து பாக்குறதுக்கான வாய்ப்பு உண்டு. முக்கியமா கன்னி ராசிக்காரங்களுக்கு மேரேஜஸ் செட் ஆகிறதுக்கான வாய்ப்பு உண்டுன்னு சொல்லிட்டு சொல்லலாம். எதுக்குன்னா ராசிநாதர் வந்து ரிலேஷன்ஷிப் ஹவுஸ்ல வராரு. அப்படியே களத்திரக்காரகன் ஆயிருக்கிற சுக்கிரன் வந்து உங்களுக்கு 7ஆம் வீட்டுல இருக்காங்க. ஸோ இந்த டைம் பீரியட்ல கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கூட என்னன்னா கல்யாணம்ன்றது ஃபிக்ஸ் பண்றதுக்கான வாய்ப்புண்டு. அதுவும் 7ஆம் வீட்டுல சுக்கிரன் ராகுவுடன் இணைந்து இருக்கிறதுனால சில பேருக்கு வந்து கலப்பு திருமணங்கள்ன்றது நடக்கிறதுக்கான வாய்ப்புண்டு. முக்கியமா கன்னிராசிக்காரங்க வந்து ரொம்ப நாளா யாரையாச்சும் லவ் பண்ணிட்டு இருக்கீங்க, வீட்டுல சொல்லி வச்சிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. இந்த டைம் பீரியட்ல உங்க பேரண்ட்ஸ் வந்து உங்க மேரேஜ்ன்றது ஃபிக்ஸ் பண்றதுக்கான வாய்ப்புண்டு. எதுக்குன்னா இன்டர் கேஸ்ட் ராகு எப்போ 7ல இருந்தாலுமே சரி, 7ஆம் வீட்டு கூட ராகுக்கு ஏதாச்சும் ஒரு சம்பந்தம் இருந்தாலுமே சரி, அந்த பர்சன் வந்து இன்டர் கேஸ்ட் மேரேஜ் பண்ணிக்கிட்டா நல்லது. கல்ச்சர் டிஃபரன்ஸ், நம்மளோட ஜாதிக்கு சம்பந்தம் இல்லாத இன்னொரு பர்சனை கல்யாணம் பண்ணுவாங்க, இல்லாட்டி வேற ஜாதி ஆகலாம், வேற ஸ்டேட் ஆகலாம், சில பேருக்கு வந்து வேற கண்ட்ரியில இருந்து கூட வருவாங்க. ஸோ இந்த டைம் பீரியட்ல கன்னி ராசிக்காரங்களுக்கு வந்து முக்கியமா இந்த ஒரு இன்டர் கேஸ்ட் மேரேஜஸ்ன்றது தெரியுது. அப்படியே 2ஆம் வீட்டு அதிபதியான சுக்கிரன் வந்து உங்களுக்கு 7ஆம் வீட்டுல உச்சகட்டமா இருக்காங்க. களத்திரக்காரகன் சுக்கிரன் வந்து உங்களுக்கு களத்திரா வீட்டுல இருக்கிறதுனால கட்டாயமா இந்த டைம் பீரியட்ல மேரேஜஸ் கெட்டியா வந்து நீங்க முயற்சி பண்ணீங்கன்னா கட்டாயமா இந்த டைம் பீரியட்ல உங்களுக்கு மேரேஜ் ஃபிக்ஸ் ஆகும். அப்படியே 2ஆம் வீட்டு அதிபதி ஆயிட்டு அவர் 7ல இருக்காரு இல்லையா? சோ அதனால இந்த டைம் பீரியட்ல கன்னிராசிக்காரங்களுக்கு வந்து வரன் நல்லா அமையறதுக்கான வாய்ப்புண்டு. அது எப்படின்னா ஒரு பணக்கார மாப்பிள்ளை, முக்கியமா பெண்களுக்கு ஒரு பணக்கார மாப்பிள்ளை அமையறதுக்கான வாய்ப்புண்டு. எதுக்குன்னா 2ஆம் வீடு பாத்தீங்கன்னா நமக்கு அது மணிக்கு சம்பந்தப்பட்ட ஹவுஸ், பினான்சஸ்க்கு சம்பந்தப்பட்ட ஹவுஸ். அதோட அதிபதி 7ஆம் வீட்டுல உச்சகட்டத்துல இருக்காங்க. ஸோ எப்போ 2க்கு 7க்கு ஏதாச்சும் சம்பந்தம் இருக்குதுன்னா அந்த பர்சனோட பினான்சஸ் வந்து மேரேஜ் ஆனதுக்கு அப்புறம் நல்லா ஏறிடும். இந்த டைம் பீரியட்ல மேரேஜ் ஆன கன்னி ராசிக்காரங்களுக்கு வந்து புருஷன்ல இருந்து நல்ல பினான்சஸ்ன்றது வர்றதுக்கான வாய்ப்புண்டு. இல்ல ஜென்ஸுக்கு பாத்தீங்கன்னா கன்னி ராசி ஜென்ஸுக்கு வந்து மேரேஜ் ஆன பிறகு வந்து உங்களுக்கு ஃபினான்சஸ் நல்லா இருப்பதுக்கான வாய்ப்புண்டு. இல்ல ஒரு சில பேருக்கு வந்து வரதட்சணைன்றது நல்லா வர்றதுக்கான வாய்ப்புண்டுன்னு சொல்லிட்டு சொல்லலாம். அப்படியே 9ஆம் வீட்டு அதிபதியான சுக்கிரன் வந்து உங்களுக்கு 2ஆம் வீட்டுல 7ஆம் வீட்டுல உச்சகட்டமா இருக்க போறாரு. நான் முதல்லயே சொன்ன மாதிரி கல்ச்சர் டிஃபரன்ஸ் மேரேஜ் நடக்கிறதுக்கு வாய்ப்புண்டு. ஏன்னா 9th house பாத்தீங்கன்னா கல்ச்சர் டிஃபரன்ஸ் ஹவுஸ். ஸோ ராகுவோட சிக்னிபிகன்ஸ் வேற இங்க இருக்குது. ஸோ சில பேருக்கு, எல்லாத்துக்குமே நான் சொல்ல வரல, முக்கியமா சில பேருக்கு வந்து வேற லாங்குவேஜ்காரங்க கூட மேரேஜ் ஆகிறதுக்கு வாய்ப்புண்டு. அப்படியே ஒரு சிலர் வந்து மேரேஜ் ஆன பிறகு இந்த டைம் பீரியட்ல லக்ன்றது ஆக்டிவேட் ஆகுது. யார் யாருக்கு இந்த டைம் பீரியட்ல மேரேஜ் ஆகுதோ கன்னி ராசிக்காரங்களுக்கு, அவங்களுக்கு வந்து இந்த டைம் பீரியட்ல மேரேஜ் மூலமா லக்கு வரும். எதுக்குன்னா 7ஆம் வீட்டதிபதி போய் உங்களுக்கு 9ஆம் வீட்டுல இருக்காங்க. உங்களுக்கு வீட்டுக்காரர் மூலமாவோ இல்லாட்டி வீட்டுக்காரி மூலமாவோ லக்கு வரும். அப்படியே 9ஆம் வீட்டதிபதி வந்து 7ல உச்சகட்டமா இருக்காங்க. ஸோ 7 கலத்திர house, 9th luck house. So உங்க மூலமா உங்களோட வீடு லைஃப் பார்ட்னருக்கு லக்குன்றது இருக்குது. ஸோ இப்போ வரைக்கும் வந்து ஃபார் சப்போஸ் இப்போ வரைக்கும் வந்து நீங்க கெரியர்ல பெருசா குரோத் இல்லாம இருக்கீங்க, குரோத்துக்காக எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. உங்களை கட்டின பிறகு உங்களோட புருஷனுக்கு நல்லா இருக்கும். அப்படியே உங்களுக்குமே வந்து அவங்களே கட்டின பிறகு உங்களோட ஒர்க் லைஃப்ல வந்து ரொம்ப நல்ல ப்ரோக்ரஸ்ன்றதை நீங்க பார்க்க முடியும். இந்த மாதம் லாங் டிஸ்டன்ஸ் ஜெர்னிஸ் இருக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. எதுக்குன்னா லக்னாதிபதி ராசிநாதரான புதனும் 9ஆம் வீட்டதிபதியான சுக்கிரன் ரெண்டு பேருமே சேர்ந்து 7ஆம் வீட்டுல இருக்காங்க அவங்களுக்கு. ஸோ இந்த டைம் பீரியட்ல வந்து நீங்க எய்தர் ஒர்க் ரிலேட்டட் டிராவல் பண்ணணும், இல்லாட்டி வந்து கொஞ்சம் உங்களோட என்ஜாய்மெண்ட்ஸ்க்காக ஒரு டூர் போறதுக்கு வாய்ப்பு உண்டு. டூர் போய் நல்லா என்ஜாய் பண்றதுக்கு வாய்ப்பு உண்டுன்னு சொல்லிட்டு சொல்லலாம். அப்படியே சில பேருக்கு வந்து ஃபாரின் டிராவல்ஸ்ன்றது தெரியுது கன்னி ராசிக்காரங்களுக்கு. இப்போ 10ஆம் வீட்டு அதிபதியான புதன் வந்து உங்களுக்கு 7ஆம் வீட்டுக்கு வந்திருக்காங்க. 7ஆம் வீடுன்னு பாத்தீங்கன்னா பர்பஸ் ரிலேட்டட் ஒர்க் டிராவல். 9ஆம் வீட்டு அதிபதியோட சேர்ந்து இருக்காங்க. 9ஆம் வீடு பாத்தீங்கன்னா லாங் டிஸ்டன்ஸ் ஜெர்னிஸ். ஸோ இங்க வந்து என்னன்னா உங்க ஒர்க் லைஃப் பொறுத்த வரைக்கும் ரொம்ப நல்லா இருக்கும். ஒர்க் விஷயமா நீங்க வேற கண்ட்ரிக்கோ வேற ஸ்டேட்டுக்கோ கூட ஜெர்னி பண்ணலாம். இப்போ புதன் வந்து பாத்தீங்கன்னா புதனுக்கு வந்து மீன ராசி நீச்சகட்டம். ஆனா சுக்கிரனுடன் இணைந்து இருக்கிறதுனால நீச்சபங்க ராஜயோகம் கொடுத்துட்டு இருக்காரு. சோ இந்த டைம் பீரியட்ல ஒரு சில கன்னி ராசிக்காரங்களுக்கு என்னன்னா டிரான்ஸ்பர் வித் ப்ரமோஷன் கிடைப்பதுக்கான வாய்ப்பு உண்டு. ஃபார் சப்போஸ் கன்னி ராசிக்காரங்க சாஃப்ட்வேர்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. ரொம்ப நாளா வந்து இன்டர்நேஷனல் டிராவல்காக நீங்க எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருக்கீங்க, எதிர்பார்த்துட்டு இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. இந்த டைம் பீரியட்ல உங்களுக்கு அந்த இன்டர்நேஷனல் டிரான்ஸ்பர்ன்றது கிடைப்பதுக்கான வாய்ப்பு உண்டு. அப்படியே அங்க போனதுனால வந்து என்னன்னா உங்களுக்கு கொஞ்சம் ஒரு படி அதிகமா வந்து ஒரு உங்களோட உங்களுக்கு ஒரு பதவி ஏற்றம்ன்றது இருக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டுன்னு சொல்லிட்டு நம்ம சொல்லலாம். அப்படியே முக்கியமா பாத்தீங்கன்னா கன்னி ராசிக்காரங்களுக்கு மேரேஜ் மூலமா லக்குன்றது இருக்குது.
ஒரு சிலருக்கு என்னன்னு பாத்தீங்கன்னா உங்களோட ஏழாம் வீட்டுல ராசி சூரியன் வந்திருக்காரு. இந்த 14ஆம் தேதிக்கு அப்புறமா 12ஆம் வீட்டு அதிபதியான சூரியன் வரப்போறாரு. இந்த டைம் பீரியட்ல ஸ்டில் இங்க ஃபாரின்ல இருந்து ஒரு அலையன்ஸ்ன்றது வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. எதுக்குன்னா 12ஆம் வீடுன்னு பாத்தீங்கன்னாலே அது ஃபாரின் லேண்ட்ஸ்க்கு சம்பந்தப்பட்ட வீடு. ஏழாம் வீடுன்னு பாத்தீங்கன்னா அது வந்து உங்களோட மேரிட்டல் ஹவுஸ். ஸோ இந்த டைம் பீரியட்ல வந்து உங்களுக்கு ஃபாரின்ல இருந்து அலையன்ஸ்ன்றது வர்றதுக்கான வாய்ப்பு உண்டு. இல்லை நீங்க கட்டிக்க போற ஒரு பர்சன் வந்து ஆல்ரெடி ஃபாரின்ல ஒர்க் பண்ணிட்டு இருந்து இந்த மேரேஜ் விஷயமாவே வந்து அவர் ஃபாரின்ல இருந்து வர்றதுக்கான வாய்ப்பு உண்டுன்னு சொல்லிட்டு சொல்லலாம். எதா இருந்தாலும் கன்னி ராசிக்காரங்க பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் ரொம்ப நல்லா இருக்குது. உங்களுக்கு மானிட்டரி கெயின்ஸ் கூட ரொம்ப நல்லா இருக்குது இந்த மாதம். எதுக்குன்னா ரெண்டாம் வீடு அதிபதியான செவ்வாய் சுக்கிரன் வந்து உங்களுக்கு ஏழாம் வீட்டுல உச்சகட்டமா இருக்காங்க. ஸோ அதனால வந்து உங்களுக்கு மானிட்டரி கெயின்ஸ்ன்றது ரொம்ப நல்லா இருக்குது. அப்படி சில பேருக்கு என்னன்னா மேரேஜ் ஆயிட்டு மேரேஜ் மூலமா ஃபாரின் டிராவல்ன்றது கூட இருக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. இது கன்னி ராசிக்காரங்களுக்கான மார்ச் மாத பலன். இப்போ கன்னி ராசிக்காரங்களுக்கான ரெமெடி என்னன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். உங்களுக்கு ஏழாம் வீட்டுல வந்து எல்லா கிரகமும் இருக்குது. அது 4 கிரகங்கள் ஏழாம் வீட்டுல இருக்கிறதுனால கொஞ்சம் இந்த டைம் பீரியட்ல சில பேருக்கு கல்யாணம் ஆனவங்களுக்கு சொல்ற கள்ள தொடர்பு வச்சுக்கணும் அந்த ஆர்வம் ஜாஸ்தியா இருக்கும். அது கண்ட்ரோல் பண்ணிக்கிறதுக்கு வந்து துர்காஷ்டகம் படிச்சுக்கிட்டா கன்னி ராசிக்காரங்களுக்கு நல்லது. மற்றபடி எல்லாமே நல்லதா இருக்குது. மற்றபடி உங்களுக்கு இந்த மாதம் எல்லா விதமான நல்ல பலன்கள் அமையணும்னு சொல்லிட்டு அந்த கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டு சர்வே ஜனா சுகினோ பவந்து.